வணக்கம் பிள்ளை, இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா மீன் தாங்க பிடிக்க போகிறோம். அது மீன் பார்த்தீங்கன்னா அமேசானில் ஆர்டர் பண்ணி வாங்கினா இந்த ட்ராப்பை வச்சு தான் பிடிக்க போகிறோம். அதோட விலை பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபா வாங்கியாச்சு. இதில் எப்படி மீன் பிடிக்குன்னு கேட்பீங்க. இப்போ இதை தான் நம்ம வந்து செட் பண்ணி இங்கே பாருங்க குளத்துக்கு வந்திருக்கோம். என்னடா ஏற்கனவே ஃபிஷ் ட்ராப் தான் போட்டு மீன் பிடிச்சே அப்படின்னு கேட்பீங்க. அது வேற வகையான ஃபிஷ் ட்ராப்பு, இது வேற வகையான ஃபிஷ் ட்ராப்பு. இந்த ட்ராப்பை இப்படி விரிச்சோம்னா பாருங்க எப்படி ஃபுல்லாக வந்துருச்சு பாருங்க. இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைட்லேருந்து மீன் போகிறதுக்காக ஓட்டை கொடுத்துருக்காங்க. இந்த பாருங்க, இந்த சைடில் ஒரு ஓட்டை இருக்குது, அதே மாதிரி இந்த சைடில் இருக்குது பாருங்க. இந்த அதாவது இதில் மேட்ரு என்னன்னா இங்கேருந்து கை உள்ளே போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய ஹோல் மாதிரி பெருசாக இருக்குது பாருங்க. ஆனால் உள்ளே போனதுக்கப்புறம் இந்த இடம் சுருங்கிடும். அதான் உள்ளே மீன் போயிடுச்சுன்னா ரிட்டன் வந்து வெளியில் வராத மாதிரி இந்த இடத்துல சுருங்கின மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏன்னா கன்ஃபியூஷன் ஆகிடும், மீன் எந்த ஓட்ட வழியாக வந்தோங்கிறது அதுக்கே தெரியாத அளவுக்கு போயிடும். இதை வச்சு தான் நம்ம இன்னைக்கு வந்து மீனே பிடிக்க போகிறோம். காப்பை நம்ம வந்து கடலில் போட்டோம்னா அதுக்கு வந்து உயிரோட மீன் அப்படின்னா மீன் ஏதாச்சும் உள்ளே நம்ம வச்சோம்னா அதுக்கு வந்து நிறைய மீன் திங்கிறதுக்காக வரும். ஆனால் இங்கே குளத்துல நம்ம போட போகிறதுனால அதிகமாக பார்த்தீங்கன்னா இந்த கெண்டை மீன் அப்புறம் சிலேப்பி இந்த மாதிரி மீன் தான் அதிகமாக இருக்கும். வெறா மீன் இருக்கும், ஆனால் அதில் அந்த இவ்வளோ சீக்கிரத்தில் மாட்டாது. வெறா மீன் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இந்த வேட்டையை எடுத்தீங்க. மற்ற மீன்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சும்மா நம்ம தீவனம் போட்டாலே போதும், எல்லாமே சோறு தீவனம் அதுமாரி போட்டோம்னா நிறைய மாட்டோம். அதனால் நம்ம இன்னைக்கு தீவனத்தை தான் உள்ளே செட் பண்ணி வச்சு நம்ம வந்து உள்ளே போட போகிறோம். தீவனத்தை மட்டும் வச்சு போட்டோம்னா பார்த்தீங்கன்னா உடனே கரைச்சிட்டு போயிடும், அதுவும் திங்கவும் திங்காது. அது கூட பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு பொருள் இன்க்ரீடியன்ஸ்லாம் நம்ம சேர்த்து போட்டால் தான் அது நல்லா அப்படியே பிடிச்சிக்கும், ஒன்னோட ஒன்று பிடிச்சிக்கும். மீன் நல்லா கடிச்சு திங்கும் போது உள்ளே போய் மாட்டோம். இப்போ அதை தான் நம்ம வந்து இப்போ ரெடி பண்ண போகிறோம் தீவனத்தோட சேர்த்து. நண்பர்களே, நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஃபெஸ்டிவலுங்கிறது எவ்வளோ முக்கியமான விஷயங்கிறது. அது மட்டும் இல்லை, இப்போ எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்க ஃபெஸ்டிவல் தான் பார்த்தீங்கன்னா தீபாவளி. இந்த தீபாவளிக்கு எக்கச்சக்கமான ஃபன் ஆக்டிவிட்டிஸ் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா கேமிங்கும் ஒன்று. எல்லாருமே வந்து பிளான் பண்ணியிருப்பீங்க இந்த தீபாவளிக்கு வந்து சந்தோஷமாகவும் மெமரபுளாகவும் இருக்கணுங்கிறதுக்காக. அது மட்டும் இல்லை, டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் இப்போ நடக்க இருக்குது. இதான் பர்ஃபெக்டான டைம் இந்தியன் டீமுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கும் உற்சாகத்தோட சந்தோஷத்தோட இந்தியன் டீமோட நம்ம சேர்ந்து வின் பண்ணுறதுக்கும். கேஎல் ராஜாங்கிறது ஐ கேமிங் ஆப்புங்க. இது விளையாடுற மூலமாக ரொம்ப ஜாலியாக இருக்கலாம். அது அட் the same time பார்த்தீங்கன்னா sports book live table game offering வச்சிருக்கிறவங்களுக்கு win பண்ணுறதுக்கு ஒரு நல்ல சான்ஸாக இருக்குங்க. கிரிக்கெட் மட்டும் இல்லை, ஆக்ஷனும் இருக்கு. கேஎல் ராஜாவோட சேர்ந்து உங்களுக்கு அருமையான சந்தோஷமான சேஃபான இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஜாலியாக வந்து கேஎல் ராஜா விளையாடுங்க. அது மட்டும் இல்லை, இதில் ஒன் க்ரோருக்கான பூல் போனஸும் ஹியூஜ் டெபாசிட் போனஸையும் பெறுங்க. எதுக்காக வெயிட் பண்ணுறீங்க? கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் இருக்குது, விருப்பம் இருக்கிறவங்க ட்ரை பண்ணுங்க. முதல்ல நம்ம வந்து கோதுமை தீவனம் போட போகிறோம். பாருங்க, கோதுமை தீவனம், அதுக்கு நடுவில் அப்படி குழி பறிச்சுட்டு அடுத்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா குட்டை பிஸ்கட் போட போகிறோங்க. குட்டை பிஸ்கட் போட்டால் நல்லா விரும்பி திம்பார் ஆளாரு. அவருக்காகவே வாங்கிட்டு வந்திருக்கேன். அவருக்கு போடுறதுக்கு முன்னாடியே ம் நல்லா தான் இருக்கே. குட்டை பிஸ்கட் ஒரு அஞ்சு ரூபா பிஸ்கட் வாங்கி அது ஃபுல்லாத்தையும் நம்ம உடச்சி போட்டுருணும். உடச்சி போட்டது மட்டும் இல்லாமல் நல்லா நொறுக்கி விட்டதோட ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகி விட்டுக்கணுங்க. அடுத்து மைதா போட்டுப்போம்.
அடுத்து ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிப்போங்க. இப்போ முட்டையை போட்டு நல்லா பிசைஞ்சிட வேண்டியதாங்க. லைட்டாக தூக்கி இப்படி விட்டேறோம் பாருங்க. எவ்வளோ மீன் இங்கே பாருங்க, கீழே பாருங்க. மீன் குஞ்சு எவ்வளோ காணும் வந்து போட்டு த பட்டி தட்டி எறிகிறாரு பாருங்க ஆளார். கீழே சண்டை நடக்குது வேற உங்களுக்குள்ள, யார் திங்கிறதுன்னு பாருங்க. இதே மாதிரி தான் பெரிய மீனுக்குள்ளைக்கும் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். அதை போடுறோம் பாருங்க. அங்கே பாருங்க, உங்களுக்கு தெரியும்.
வாங்க பொருள் வெறுக்குன்னு இருந்துச்சு ஃபுல்லாக கவ்வுல.
அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த உருண்டை எடுத்து நம்ம பிசைஞ்சு நல்லா உள்ளே வச்சதுக்கப்புறம் அந்த வாசனைக்காகவும் அந்த டேஸ்ட்டுக்கு பார்த்துட்டு ஆளார் நைஸாக வருவார். சுற்றி அப்படியே வந்து உள்ளே பூரா பூரா பார்த்தீங்கன்னா உள்ளே மாட்டிகிட்டே தான் இருப்பார், தவிர வெளியில் போகவே முடியாது தலைவரால். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கயிறு ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள் ரெண்டு சைட்லேயும். அந்த கயிறில் வந்து இதை அப்படியே ஒன்னோட அப்படியே வச்சு நம்ம அழுத்தி நல்லா பிணைஞ்சு விட்டுறணும், அப்படி வெளில போகாத மாதிரி. ஏன்னா வந்து சைட்லலாம் போட்டோம்னு வச்சிங்களேன் கீழே தொங்கிடும். இந்த ஓட்டை வழியாக சின்ன சின்ன மீன் கொத்தி எல்லாத்தையும் தின்னுட்டு போயிடும். இந்த மாதிரி இருந்தால் தான் உள்ளே வர வரும் மீன் எல்லாமே. தீவனத்தை வச்சாச்சுங்க. இப்போ உள்ள தண்ணியில் இறக்க போகிறப்ப இறக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இல்லை கயிறு கட்டிக்க போகிறா. ஏன்னா இறக்குனதுக்கப்புறம் நம்ம எந்த இடத்துல கிடக்கும்னு தெரியாது, தண்ணியில் ஓடினாலும் ஓடிடும். அதுக்காக ஒரு கயிறை முதல்ல நான் கட்டிக்கிறேன். அதில் இது ப்ரோ சத்தியம் ஒரு இங்கே பாருங்க, உள்ள வேகுது ப்ரோ, அதிசயமாக ஐயோ வேற லெவலுங்க.
பெருசு பெருசாவா?
சின்ன குட்டி மீன் ப்ரோ, கரையில் நிறையா இருந்தது, மேலேயே எடுத்து வச்சாங்க பாருங்க. உள்ளே போயிடுச்சு டக்குன்னு. இப்போ நடுவில் போட்டால் பெரிய பெரிய மீன் மாட்டும் கண்டிப்பாக. அங்கே பாருங்க, ஏ ஒன்றுமா இதோ பாருங்க. ஐயோ இது வளைய வளைய விட வளைய விட இந்த ஓட்டை பெருசாக இந்த சின்ன சின்ன ரொம்ப சின்ன மீனாக இருக்குங்க. உள்ளே வந்த மீன்லாம் அந்த ஓட்டை வழியாக தப்பிச்சு போயிடுது. ஐயோ ஐயோ இங்கே எங்க இங்கே உயிரோட இருக்கிற ஆளாரு. ஆஹா, நடுவில் போட்டோம்னா கண்டிப்பாக இப்போ நமக்கு வேற பெரிய மீன் மாட்டுறதுக்கு வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது நிறையாவே. சின்ன மீன் பாவம், இதை அப்படியே விட்டுருவோம் நம்ம. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இது பெருசானதுக்கப்புறம் பிடிச்சி தின்னுடுவேன், அதுக்காக போட்டா. இப்போ எடுத்து போட்டுருவோமா? அவ்வளோதான், அலைக்கா இறங்குறாரு ஆள் உள்ள.
நல்லா போயிட்டு இருக்குல்ல.
அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ எடுத்து பார்ப்பேன், வச்சா மாட்டியிருக்கானே, புளியங்கா இருக்கான்னு பார்க்க போனேன், அங்கேயும் ஒன்றும் இல்லை. வேற வாங்க, யாரையும் என்ன கூப்பிட்ற மாதிரியே இருக்குங்க. என்ன மாட்டின மாதிரி இருக்கு இதுலையோ. ஐயோ நல்ல வேலை வந்துருச்சு, மாட்டலாம் நினைக்கிறேன். ஆஹா, ஏதாச்சும் இருக்கணுமே. என்ன ஒன்றுமே இல்லையா? எதுவுமே இல்லை போல இருக்கு. ஏ இருக்கு இருக்கு இருக்கே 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 இருக்கே. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, தலைவர் இருக்காரு.
ஆஹா, அருமையான மீனுங்க. இங்கே வருங்க, சிலேப்பிங்க. சிலேப்பி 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 சூப்பராக இருக்குங்க. அருமையான சிலேப்பி மாட்டியிருக்கு நமக்கு. என்ன ஒரு பத்து பதினஞ்சு சிலேப்பி கொத்தா மாட்டிருந்ததுன்னா அப்படியே தூ நக்கிருப்பேன், எடுத்துகிட்டு போயிட்டு வலிச்சு நக்கிருப்பேன் சமைச்சு. ஏய், துள்ளுறதெல்லாம் வேலை வச்சுக்க கூடாது. உள்ள போட்டு வச்சுப்போம் மீனை. இப்போ திரும்ப இதே இடத்துல போட்டோம்னா மீன் மாட்டுமா எனக்கு தெரியல. இந்த கூண்டை எடுத்துகிட்டு போய் அந்த சைடில் போட்டு போய் பார்ப்போம். இடத்துல போட்டு பார்ப்போம். தூக்கி விட்டு எறிஞ்சிட்டாங்க நல்லா தூரமாக. இதோ கயிறு தான் முக்கியம். போயிடுச்சுன்னா அப்புறம் எடுக்க முடியாது. காணானக்கரை போனோரே அப்படின்னு ஏதோ பாட்டெலாம் வரும், அது தெரியல, சும்மா இழுத்து பார்ப்போம்.
அந்த மொட்டை தலைன்னா நம்ம சம்பதியில் இந்த செம்பருத்தியில் வந்து விற்கிறாங்க பார்த்தீங்களா, பெருசு பெருசு.
இது இல்லை. ஏ இருக்கு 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 இங்கே பாருங்க. தெரியும் எங்கே எங்கே அடிச்சுட்டு ஓட பார்க்குறீங்க? அதெல்லாம் ஒன்றும் முடியாது நம்மள்ட்ட. வெறும் சிலேப்பியாக மாட்டுதுங்க. இங்கே பாருங்க, சிலேப்பி மீன். இந்த மாரி மீன் வந்து உள்ளே போணுச்சுன்னா வெளில வரதுக்கு வாய்ப்பே கிடையாது. இந்த மாதிரி செதில் வச்சுக்கிட்டு சைடில் பாருங்கள், இந்த ரெக்கையெல்லாம் வச்சுட்டு வெளில வரதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆள் வாயை திறந்து திறந்து முடுறாரு. மீன் சரியான மீன். இப்போ கீழே எடுத்து போட்டு போய் இன்னொரு மீன் இருக்குங்க, குட்டி மீன். ஆனால் அது அந்த அளவுக்கு ஒர்த்து கிடையாது இதுக்கு. ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு ஒரு மூணு மணி நேரம் மாரி மீன் பிடிக்க வந்து கடைசியில் ரெண்டு மூணு மீன் தான் பிடிச்சிருக்கேனேங்க. இருந்தாலும் பரவாயில்ல, மீன் நிறையா இருந்ததுன்னா மாட்டுமோ என்னமோ தெரியல. நம்ம வந்த நேரம் மீன் வந்து மூணு மீன் தான் மாட்டியிருக்குது. மீன் உள்ளே போட்டு பிடிச்சி வச்சுருக்கேன். அதை பாருங்கள், இன்னும் உயிரோடு தான் இருக்காரு. அதோட சேர்த்து போட்டுருவோம். நம்ம என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து உடனே உடனே போட்டு எடுத்து போட்டு எடுத்துட்டோம். அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை, பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம எடுத்ததுனால மீன் அந்த அளவுக்கு மாட்டாது. இதே நைட்டு நேரத்தில் நம்ம போட்டு விட்டு காலைல விடிய காலைல வந்து எடுத்து பார்த்தோம்னா கொச்ச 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 கொச்சன்னு உள்ளே மேய்ஞ்சிட்டு இருக்கோம். அப்படி நிறையா வந்து உள்ளே மாட்டியிருக்கோம். இருந்தாலும் மூணு மீன் தான் கிடச்சிருக்கு. இது விட்டுரு போகிறதுக்கு மனசு இல்லை. இந்த ஃபிஷ்டா பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது ரூபாய்க்கு அமேசானில் வாங்கினுங்க. ஒர்த்தான ஃபிஷ் ட்ராப்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நான் வாங்கும்போது அது மட்டும் இல்லை, இந்த அமேசானில் நான் வாங்கும்போது இரநூத்தம்பது ரூபா இருந்தது. நான் ஆறு மாதத்துக்கு முன்னாடியே நான் வாங்கிட்டேன். அது நான் ரெண்டு மூணு ட்ராப் வாங்கினதுனால பார்த்தீங்கன்னா அந்த ஏற்கனவே பழைய ட்ராப் வீடியோ போட்டிருப்பேன் பார்த்துருக்கீங்க. அந்த ட்ராப்புக்கு அப்புறம் இதான் நான் வீடியோ போடுறேன். ஏன்னா வந்து அப்போ வாங்கும்போது இரநூத்தம்பது, இப்போ எவ்வளோ ரேட் இருக்குன்னு எனக்கு தெரியல கரெக்டாக. நீங்கள் போயிட்டு பாருங்கள் எவ்வளோ ரேட்டுன்னு. அது மட்டும் இல்லை, இதில் கண்டிப்பாக நீங்கள் போட வேண்டிய இடத்துல கரெக்டாக மீன் இருக்கிற இடத்துல நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து மீன் பிடிக்கலாம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா ஒர்த்தான ட்ராப்பு. ஏன்னா மூணு மீன் பிடிச்சேன் கொஞ்சம் நேரத்துலேயே. நான் நைட்டில் போட்டோம்னா இன்னும் நிறைய நான் மாட்டியிருக்கோம். சரி பரவாயில்ல, கிடைச்ச மீனை மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டு வேற லெவலில் சமைக்க போகிறேன். இப்போ அது மட்டும் இல்லை, விடிஞ்சா தீபாவளி, எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி. நல்லா ஜாலியாக கொண்டாடுங்க, ஹாப்பியாக கொண்டாடுங்க. வெடி வெடிக்கும் போது பார்த்து பத்திரமா வெடிங்க. நானும் இப்போ போயிட்டு வெடி வெடிக்க போகிறேன்.